கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எம்.பி.ஏ முதுகலை படித்த மாணவர்களுக்கு கல்வி நிறைவுச் சான்றிதழ் வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எம்.பி.ஏ முதுகலை பட்டப்படிப்புகளை நிறைவு செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள பாரதியார் அரங்கில் நடைபெற்றது. இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் செயலர் டி.ஆர்.கே. சரஸ்வதி கண்ணையன் மற்றும் நிர்வாகச் செயலர் டாக்டர் கே. பிரியா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் எம்.பி.ஏ இயக்குநர் டாக்டர் சுதாகர் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ரூட்ஸ் குழுமங்களின் இயக்குநர் சந்திரசேகர் கலந்து கொண்டு எம்.பி.ஏ முதுகலை பட்டப்படிப்புகளை நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். முன்னதாக மாணவர்களிடையே பேசிய அவர், கல்வியை நிறைவு செய்து புதிய அத்தியாயத்தை துவங்கும் மாணவர்கள் சவால்களை எதிர்கொண்டு அதனை தீர்வு காண வேண்டும் என தெரிவித்தார். இதனால் கிடைக்கும் அனுபவங்களே வாழ்க்கையில் வெற்றியை தரும் என குறிப்பிட்ட அவர், தற்போது வேலை வாய்ப்புகளிலும் தொழில் முனைவுகளிலும் ஏராளமான வாய்ப்புகள் இருப்பதாக கூறிய அவர், கல்வியை நிறைவு செய்து வெளியில் செல்லும் மாணவர்கள் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். விழாவில் துறைத் தலைவர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்துஸ்தான் காலேஜோட எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டோட கமென்ஸ்மெண்ட் செரிமனி, அதாவது பாசிங் அவுட் பேட்சோட கமென்ஸ்மெண்ட் செரிமனி நடந்தது. இந்துஸ்தான் காலேஜில் ஒரு பேட்சுக்கு 240 பேர் அட்மிட் பண்ணுறோம். அவங்களுக்கு தேவையான நாலேஜ், ஸ்கில், எக்ஸ்போஷர் கொடுக்குறோம். இந்த 2 வருஷத்தில் இந்த 240 பேரும் எல்லா நாலேஜ், ஸ்கில் எல்லாம் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து பாஸ் அவுட் ஆகிறாங்க. பல நிறுவனத்தில் வேலையில் இருக்கிறாங்க. எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு வெளியே போகிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு கமென்ஸ்மெண்ட் செரிமனி ஒன்று இன்னைக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த கமென்ஸ்மெண்ட் செரிமனிக்கு ரூட்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஜேஎம்டி டாக்டர் எஸ் சந்திரசேகர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்கும் கமென்ஸ்மெண்ட் செரிமனியில் சர்டிஃபிகேட் வழங்க இருக்கிறாங்க. ஸோ வழங்கி எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வாழ்த்த போகிறாங்க. ஸோ அவரை இந்த விழாவுக்கு வந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம் இந்துஸ்தான் நிறுவனங்கள் சார்பாக.
வணக்கம். டாக்டர் பொன்னுசாமி, மரியாதைக்குரிய பிரின்சிபல் ஐயா, டாக்டர் சுதாகர், director management studies of ஹைகாஸ்ங்க. எனக்கு இந்த அழைப்பை கொடுத்து என்னை இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வர்றதுக்கு ரொம்ப நன்றிங்க. அவங்க இந்துஸ்தான் குடும்பத்துக்கு கூட எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 35 வருஷத்து 40 வருஷத்து தொழில் ரீதியான பழக்கம் முதல்ல இருக்குங்க. இதுதான் முதல் தடவையாக நான் வந்து இந்த ஒரு அகாடமிக் இன்ஸ்டிடியூஷன் ஒரு விருந்தினராக வந்திருக்கிறேன். இங்க வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ சிறப்பாக இவ்வளவு ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க. அது மேனேஜ்மெண்ட் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு டீப் மேனேஜ்மெண்ட் கமிட்மெண்ட், அப்புறம் டீப் அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் பேர் சொல்லி அவங்க செக்ரட்டரி மேடம் நினைக்கிறாங்க. செக்ரட்டரியை வந்து ரசிக்கிற ஒரு காலேஜ் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அருமையான ஃபேக்கல்ட்டி, டீம் ஆஃப் ஃபேக்கல்ட்டிஸுங்க. அவங்களோட பழக பழகத்தான் அவங்க ப்ரோக்ராம்ஸ் ஒன்று ஒன்று சொல்லும்போது தான் அந்த இப்படிரா இவ்வளவு கோயம்புத்தூர்ல எல்லா காலேஜ்லையும் எம்பிஏ இருக்குது, ஆல்மோஸ்ட் 100 காலேஜில் எம்பிஏ இருந்தால் கூட இவங்க காலேஜில் 250 பேர் வருஷத்துக்கு சேர்றாங்கிறதுனுடைய ரீசன் எனக்கு இன்றைக்கி தான் புரிஞ்சுதுங்க. ஐ மீன் டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறாங்க. ஒரு நார்மல் எம்பிஏ ப்ரோக்ராம் அட்டானமஸுங்கனால அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஹை ஃபாஸ்ட் ட்ராக் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமுங்க. 3 செமஸ்டரில் 4 செமஸ்டர் பேப்பரை முடிச்சுட்டு 4வது செமஸ்டர் வேலைக்கு போகிற வாய்ப்பு கூட சர்டிஃபிகேட் தர்றாங்கன்னா இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இதெல்லாம் ஒரு கோட் பண்ண வேண்டிய ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட்ஸ் பை தம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் கூட என்கேஜ்மெண்ட்டு 2 வருஷத்துல 100 ப்ரோக்ராம், ஆல்மோஸ்ட் 4 ப்ரோக்ராம் பர் வருஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு அமேசிங். நான் அவங்க டைரக்டர்கிட்ட கேட்டேன், இதனால வந்து உங்களுக்கு அகாடமிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்கான்னு. ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. அது கூட ஆல்மோஸ்ட் எல்லா இண்டஸ்ட்ரீஸ் கூட ஒரு தொடர்பு, இன்டர்ன்ஷிப்ஸுங்க, இண்டஸ்ட்ரியல் விசிட்ஸ் நிறைய பண்ணுறாங்க. ப்ராப்ளி இது வந்து இந்த வழி நடத்துகிற பிரின்சிபல் டாக்டர் பொன்னுசாமி, டாக்டர் சுதாகர் வந்து அவங்களுடைய அனுபவத்தை காட்டுது. இதை கொடுக்குற அந்த வாய்ப்பு கொடுக்குற அந்த சப்போர்ட் பண்ணுற மேனேஜ்மெண்ட்டுடைய கமிட்மெண்ட்டு, அவங்க secretary madam, executive secretary Priya madam எல்லாருமேனுடைய உறுதுணை. எனக்கு இத்தனை நாளாக நான் இந்த ஒரு நல்ல இன்ஸ்டியூஷன் வர முடியலன்னு ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்தது. இன்னைக்கு அது விடைபெற்றுச்சு. அருமையான ப்ரோக்ராம்ஸுங்க, நல்ல என்டர்பிரைசிங் ஸ்டூடெண்ட்ஸு, நல்ல ஐ மீன் எனக்கு ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, அந்த டைரக்டர் சார் வந்து is talking about every individual student about their capabilities and competencies. It's amazing thing. நல்ல கனெக்ட் இருக்குது, ஸ்டூடெண்ட் ஃபேக்கல்ட்டி கனெக்ட் நல்லா இருக்குங்க. இந்த இன்ஸ்டியூஷன் இன்னும் நல்லா வளரணும், இன்னும் பல தலைமுறைகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
சரி, எல்லோருக்கும் வணக்கம். இன்று இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியினுடைய எம்பிஏ டிபார்ட்மெண்ட் கமென்ஸ்மெண்ட் டே அப்படின்னு ஒரு நிகழ்வு வந்து இங்கே நடத்தியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த அகடமிக் பீரியட் 2 ஆண்டுகளை நிறைவு செய்து இன்னைக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டை வந்து எல்லா மாணவர்களுக்கும் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விழா இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு குறிப்பாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஜேர்னி, இப்போ ஸ்டூடெண்ட்டுங்கிற ஒரு ஜேர்னியை முடிச்சுட்டு அடுத்தது வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷன் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போகிறது, இண்டஸ்ட்ரியில் போய் ஒர்க் பண்ண போகிறது, அதே மாதிரி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான அடுத்த ஜேர்னியை வந்து மக்கள் ஸ்டூடெண்ட் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்க போகிற நாளுக்காக தான் இந்த கமென்ஸ்மெண்ட் டே அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்வை வந்து இந்த கல்லூரியும் இந்த எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டும் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. இதில் மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு எக்ஸ்போஷர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் மூலிமா கொடுக்கப்பட்டு வருகிறது. மெயினாக இன்னைக்கு மாணவர்களுக்கு வந்து வெறும் படிப்பு மட்டும் இருந்தால் பத்தாது, ஒரு டிகிரி மட்டும் இருந்தால் பத்தாது, அதை போக அடிஷ்னலாக வந்து நிறைய ஸ்கில்ஸ் வந்து தேவைப்படும் அவங்களுக்கு. அந்த ஸ்கில்லை வந்து வளர்த்துறதுக்காக வேண்டி அவங்களுடைய ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு கிளப் வச்சுருக்காங்க. இப்போ ஹெச்ஆர் கிளப்பு, ஃபினான்ஸ் கிளப்பு, இப்போ அந்த மாதிரி லாஜிஸ்டிக் இதுக்கு வந்து ஒரு கிளப், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷலைசேஷனுக்கு தகுந்த மாதிரியான கிளப்பில் வச்சு அவங்களுக்கு அது துறையை சார்ந்தவங்களை வந்து நீங்கள் இங்கே இன்வைட் பண்ணி அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இது போக இந்த எக்ஸ்போஷர் வந்து இப்போ நம்ம இந்தியா லெவலில் இருந்தால் மட்டும் பத்தாது, இது போக ஃபாரின் எக்ஸ்போஷரும் அவங்களுக்கு வேணும். மற்ற நாடுகளில் வந்து எப்படி எம்பிஏ செயல்படுது, அங்கே எப்படி இண்டஸ்ட்ரீஸ் வந்து செயல்படுது, இந்த மாதிரி இன்னைக்கு எல்லாருமே வந்து வெளிநாட்டுல எல்லாம் ஈஸியாக போய் ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து சாதாரண ஒரு விஷயமா ஆயிட்டு இருக்கிற பட்சத்தில் இது வந்து நம்ம எம்ஓயு வந்து கிட்டத்தட்ட Malaysia universities, Singapore university, Australian university, even UK யூனிவர்சிட்டிஸோட எல்லாம் வந்து டைஅப் போட்டு இப்போ அந்த இதில் என்னென்னா ஜிஐபி ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு எம்பிஏ மாணவர்கள் இது எல்லாமே ஆக்சுவலாக இது it's compulsory for all MBA students. ஒரு 10 நாள் வந்து என்னென்னா வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு அந்த அந்த யூனிவர்சிட்டிலேயே தங்கி ஒரு 10 நாள் தங்கி ட்ரைனிங் எல்லாம் பெற்று அங்கே அந்த இண்டஸ்ட்ரி பீப்புளோட எல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டோட திருப்பி வர்றாங்க. அந்த திருப்பி வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடைமுறை செயல்லையே பார்த்தீங்கன்னா மாற்றம் வந்து நம்மளுக்கு தெரியுது. அந்த வகையில் அந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்போஷர்ஸ், ஃபாரின் எக்ஸ்போஷர், இந்த மாதிரி என்னென்ன மாணவர்களுக்கு தேவையோ அடுத்த ஜேர்னியை துவங்குறதுக்கு அவங்கள தயார்படுத்தி எங்களுடைய கல்லூரியும் எங்களுடைய எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டும் அனுப்புது அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயமாக இந்த தருணத்தில் குறிக்கும்.